இயேசுவில் நிலை பெற்று வாழுகின்ற இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவி எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் இறைவேண்டலோடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் அவரே. ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் அவரே என்று சொல்லி இந்த திருவருகை காலத்துக்குள் மீண்டும் மீண்டும் எங்களை தயார் செய்ய திருப்பாடல் ஆசிரியர் அறைகூவல் விடுக்கின்றார். மாட்சிமிகு மன்னர் எங்கள் உள்ளத்திலே பிறக்கப் போகின்றார், எங்கள் இல்லத்திலே பிறக்கப் போகின்றார், எங்கள் சமூகத்திலே பிறக்கப் போகின்றார், எங்கள் நாட்டிலே பிறக்கப் போகின்றார், எங்கள் மத்தியிலே பிறக்கப் போகின்றார். ஆகவே எங்களுடைய உள்ளங்கள் ஒவ்வொன்றும் இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக மாற்றப்பட வேண்டும், வாழப்பட வேண்டும். அதற்கேற்ப எங்களுடைய வாழ்க்கை இறைவனில் நிலை கொள்ள வேண்டும். மாட்சிமிகு மன்னருடைய மகிழ்ச்சியிலே, அவர் கொடுக்கின்ற அமைதியிலே நாங்கள் நிலை பெற்று வாழ ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வல்ல செயல்கள், அவருடைய அற்புதங்கள், அவருடைய அதிசயங்கள், அவர் எங்களுக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் எல்லாமே மாட்சிமிகு மன்னராகிய கிறிஸ்துவினுடைய வரப்பிரசாதங்களாக எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆகவேதான் கிறிஸ்துவின் பிறப்பை நாங்கள் மிகவும் மிகவும் அண்மித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பிறப்பை அனுபவிக்க துடித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பிறப்பின் மகிழ்ச்சியிலே பங்கு கொள்ள ஆவலாக இருக்கிறோம், ஆசையாக இருக்கிறோம், ஏக்கத்தோடு காத்திருக்கிறோம். ஆகவே மாட்சிமிகு மன்னருடைய வருகையை எங்களுடைய உள்ளங்களிலே, எங்களுடைய இல்லங்களிலே முழுமையாக நாங்கள் வரவேற்க, அவருடைய வருகைக்காக எங்களை நாங்கள் அர்த்தமுள்ள வகையிலே எங்களை நாங்கள் தயார்படுத்தி அவருக்கு ஏற்ற வகையிலே, அவருக்குரிய வகையிலே எங்களுடைய உள்ளங்களை தயார் செய்து அவருக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். மாட்சிமிகு மன்னருடைய வருகை எங்களுடைய இல்லங்களுக்கும் எங்களுடைய உள்ளங்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும், அமைதியை கொடுக்கட்டும், ஆறுதலை கொடுக்கட்டும் என்ற அசையாத விசுவாசம் நிறைந்த எண்ணங்களோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக எங்களுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.